சக்கரவள்ளி கிழங்குல செஞ்ச ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ். இப்போ நமக்கு ரெண்டு சக்கரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து தோலை சீவிடுங்க முதல்ல. இதை எடுத்துட்டு நம்ம ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு கட் பண்ணுற மாதிரியே கட் பண்ணணும். கொஞ்சம் லென்த் வைஸில் கட் பண்ணிடுங்க. அப்புறம் இதை ரெண்டாக போட்டுட்டு, இப்போ இதுவும் திக்காக இருக்குதுன்றதுனால இதையும் இன்னும் கொஞ்சம் போட்டுட்டு இதை லென்த் வைஸ் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ்க்கு போடுற மாதிரியே கட் பண்ணுங்க. எல்லாத்தையும் அதே மாதிரி பீசஸ் போடுங்க. ஸோ இதில் நான் வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துடுறேன். உப்பு சேர்த்துட்டு நம்ம இதை பாயில் பண்ணலாம். இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் தான், அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். இதை ஆஃப் பண்ணிடுறேன். டூ மினிட்ஸ் ஆயிடுச்சு. இதை இப்போ தண்ணி இல்லாமல் வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடுங்க. இப்போ இதில் வந்து நான் ஏர் ஃப்ரையரில் பண்ணுறதுனால இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக நான் எண்ணெய் தடவிடுறேன். இந்த பேன்லேயும் ஃபுல்லாக எண்ணெயை தடவிடலாம். இப்போ ஏர் ஃப்ரையர் இல்லைன்னா நீங்கள் எண்ணெயை வச்சு நீங்கள் டீப் ஃப்ரை கூட பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மெஷின் ஃபுல்லாக வச்சிடலாம். டென் மினிட்ஸ் செட் பண்ணுறேன். பாருங்கள், இப்போவே நல்லா ஆயிருக்கு. பட் இதை வந்து நம்ம கொஞ்சம் டேர்ன் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் ஆயில் போட்டுட்டா ஃபுல்லாக ஒரே மாதிரி கிடைக்குன்றதுனால நான் எடுத்துட்டேன். இப்போ வந்து நான் இதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் தான் வைக்க போகிறேன். ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. பாருங்கள், நல்லா வந்திருக்கு பாருங்கள், தெரியுது.